எங்களை டார்ச்சர் பண்ணி ஜெயில அடைச்சு சட்டவிரோதமான நடவடிக்கையில ஆபிசர்ஸ் எல்லாம் ஈடுபட்டாங்க அதுல அருண் ஐபிஎஸ் தான் மெயின் குற்றவாளியாவும் இருந்தார் இப்ப வேணாம் பண்ணலாம் இருக்காரு இதெல்லாம் எடுத்து நாங்க தேசிய மனித உரிமைய சொன்னோம் சம்பந்தப்பட்ட அந்த அருண் ஐபிஎஸ் உள்ளிட்ட அத்தனை அதிகாரிகள் மீதியும் விசாரணை பண்ணி அறிக்கை தாக்கல் பண்ணுங்க அதன் பேர்ல முதல் டைம் இந்திய அது தமிழ்நாடு போலீஸ் வரலாற்றுல ஒரு ஆணையர் மீது ஆணையம் வந்து விசாரணை கமிஷன் வச்சிருக்கு அப்படின்னா இதுதான் முதல் முறைங்க ஏன் இப்படி வந்து அருண் ஐபிஎஸ் வந்து அதிகாரத்தை துஷ்பிரயம் பண்றாரு அவர்கிட்ட அவர் சட்டத்துக்கு அப்பாற்பட்ட மனிதனா அப்படின்னு தான் நாங்க கேள்வி வச்சிருக்கோம் ஆனா அந்த மாதிரி அதிகாரிகள் அலட்சிய போக்கால நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு முதல்வர் தானே பொறுப்பாக முடியும் சென்னை மெரினால கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்துச்சு எல்லாருக்குமே தெரியும் அந்த ஏசோ அக்கௌண்டபிலிட்டி யாருமே நமக்கு வந்து அந்த எடுக்காத அருண் ஐபிஎஸ் அலட்சிய போக்குதான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நாம தேசிய மனித உரிமை ஆணையத்துல ஒரு புகார் அளிச்சிருந்தோம் அந்த புகார் மீது நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்க அந்த நேரத்துல இவங்க வந்து அதற்கான உரிய பதில தராம ஒரு அக்கௌண்டபிலிட்டி ஆஃப் த ஆஃபீஸர் கேட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து ரெட்டலைசனா என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னாக்க நாங்க வந்து உலக மனித உரிமை தினத்தன்னைக்கு வந்து ஒரு பரேடு வச்சிருந்தோம் சென்னை எலியர்ஸ் கரைக்கடல பெஸ் நகர்ல வச்சிருந்தோம் அந்த இதை நடத்த விடாம எங்களை வந்து பொய் கேஸ் போட்டு பயங்கரமா துன்புறுத்தி ஒரு அறுபதுக்கு மேற்பட்ட போலீஸ்காரர்கள் வந்து சென்னை கிரேட்டர் சென்னை போலீஸ் எப்படி எங்களுக்கு நீங்க அக்கௌண்டபிலிட்டி இருக்குன்னு சொல்லிட்டு கேஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை டார்ச்சர் பண்ணி ஜெயில அடைச்சு சட்டவிரோதமான நடவடிக்கையில ஆபிசர்ஸ் எல்லாம் ஈடுபட்டாங்க அதுல அருண் ஐபிஎஸ் தான் மெயின் குற்றவாளியாகவும் இருந்தார் அதனால இந்த ஏசோ சம்பந்தப்பட்ட விஷயத்துல நாங்க வழக்கு தொடர்ந்ததுனால இந்த மாதிரி ஒரு வெட்டலைசன் மிஸ்டர்ல வந்து அருண் ஐபிஎஸ் செயல்பட்டாருன்னு சொன்னதுனால அவங்க வந்து கமிஷன் கொஞ்சம் சீரியஸா அதை நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் எங்களோட பிரேர் என்ன வருந்ததுனாக்க அந்த அருண் ஐபிஎஸ் வந்து ஸ்டேட்டை பொறுத்தளவு பெரிய கீ போஸ்ட்ல இருக்காரு அருண் ஐபிஎஸ் வந்து இன்னைக்கு ஆணையர் மட்டும் இல்ல ஒரு கீ போஸ்ட்ல எதுவுமே செய்ய முடியாது ஹைகோர்ட் ஆர்டர் என்ன ஒண்ணும் பண்ணாது தேசிய மனித உரிமை ரெக்கமெண்டேஷன் வந்து ஒரு குப்பையில இருக்க பீஸ் மாதிரி காகிதம் மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஏற்கனவே ஏன்னா அவர் மேல வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து அவர் ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க அப்படி கொடுத்து கூட வந்து அவர் மேல எந்த நடவடிக்கை இல்ல இப்ப கூட உங்களுக்கு தெரியும் சமீபத்துல வந்து ஹைகோர்ட்ல வந்து ஒரு நீதி அரசர்கள் இரு நீதி அரசர்கள் கொடுத்த ஆர்டர் மேலேயே வந்து ஒரு இம்ப்ளிமெண்டேஷன் அரசாங்கம் பண்ணல இதனால அவருக்கு வந்து கட்சா என்ன பண்றாரு இன்னும் வந்து எவ்வளவு தப்பு வேணாலும் பண்ணலாம் நினைச்சிட்டு இருக்காரு இதெல்லாம் எடுத்து நாங்க தேசிய மனித உரிமை சொன்னோம் இயசோல ஒரு அக்கௌண்டபிலிட்டி அவங்க வந்து கரெக்டா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அரசாங்கம் ஒரு ஆணையர் மேல ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பா சொல்றேன் இப்போ கருவுல நாற்பத்தி பேர் இருந்தாங்கல்ல அந்த சம்பவம் நடந்திருக்காது அப்படின்னு சொன்னதுனால அவங்க என்ன பண்ணிருந்தாங்கன்னா இந்த வழக்கெல்லாம் மொத்தமா ஒன்னு சேர்த்து ஒரு விசாரணை கமிஷன் அதாவது டைரக்டர் ஜெனரல் இன்வெஸ்டிகேஷன் கிட்ட இந்த விசாரணை முழுமையா மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட அந்த அருண் ஐபிஎஸ் உள்ளிட்ட அத்தனை அதிகாரிகள் மீதியும் விசாரணை பண்ணி அறிக்கை தாக்கல் பண்ணுங்க சொல்லிருக்காங்க அதன் பேர்ல விசாரணை ஆணையம் வந்து பத்து பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்குமே ஒரு வார காலம் வந்து இதுதான் முதல் டைம் இந்திய வரலாற்றுல தமிழ்நாடு போலீஸ் வரலாற்றிலே ஒரு ஆணையர் மீது ஆணையம் வந்து விசாரணை கமிஷன் வச்சிருக்கு அப்படின்னா இதுதான் முதல் முறைங்க ஏன்னா இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இனிமே எதிர்காலத்துல நடக்கக்கூடாது இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஏசோல அவங்க பண்ண பண்ண விஷயம்தான் அந்த இன்னைக்கு வந்து கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் விஷயம் காரணம் காரணமாயிருச்சு இன்னும் அந்த அலட்சிய போக்கு இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக மட்டும்தான் இப்போ இந்த ஆணையம் வந்து தீவிர நடவடிக்கையை எடுத்துட்டு இருக்காங்க ரெண்டாவது அதிகார துஷ்பிரயம் பண்ண அத்தனை அக்கௌண்டபிலிட்டி ஆகணும் சிபிஐ என்கொயரிக்கு டைரக்ட் பண்ணுங்க சிபிஐ கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணி இந்த பர்டிகுலரா ஏன் இப்படி வந்து அருண் ஐபிஎஸ் வந்து அதிகாரத்தை துஷ்பிரயம் பண்றாரு அவர்கிட்ட அவர் சட்டத்துக்கு அப்பாற்பட்ட மனிதனா அப்படின்னு நாங்க கேள்வி வச்சிருக்கோம் அந்த கேள்விக்கான பதிலா தான் இன்னைக்கு நாணயம் வந்திருக்கு கூடிய சீக்கிரம் தேசிய மனித உரிமை எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு ஒரு நல்ல தீர்ப்பை வழங்குவாங்க சிபிஐ மத்திய புலனாய்வுத்துறை அருண் ஐபிஎஸ் மேல நடவடிக்கை எடுக்கும் எல்லாத்தையும் உங்களுக்கும் அவருக்குமான தனிப்பட்ட மோதல்கள் ஏதாவது நிச்சயமா இல்லங்க எங்க நாங்க வந்து மனித உரிமை போராளிதாங்க சட்ட படிச்சுட்டு எத்தனையோ பேர் இருக்காங்க ஆனா எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு அமைஞ்சிடாதுங்க கடவுள் கொடுத்துட மாட்டாருங்க ஒரு தில்லா வந்து தைரியமா வந்து ஒரு வழக்குகளை வந்து பொதுநல வழக்கு போடக்கூடிய தைரியத்தை கொடுக்க மாட்டாங்க இறைவன் வந்து எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்கிறதுனால ரெண்டாயிரத்தி எட்டுல சட்டக் மாணவர்கள் அடிச்சு விட்டப்போ காவல்துறை மொத்தமா வேடிக்கை பாட்டு இருந்துச்சு நான் அன்னைக்கே என்ன கம்ப்ளைண்ட்ல கொடுத்தேன் அப்படின்னா ஐயா இதுல வந்து தீவிர நடவடிக்கை எடுக்கிறனா இந்த பிரச்சனை ஹைகோர்ட் வரைக்குமே வரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதோட அன்னைக்கே நான் பெட்டிஷன் கொடுத்திருக்கேன் இதை நீங்க வந்து அலட்சியமா நடவடிக்கை எடுத்தீங்கன்னா இந்த ஹைகோர்ட்டை காப்பாற்றுறதுக்கு மத்திய போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டிய நிலைமை வரும் அப்படின்னு நான் சொன்னேன் அது நடந்துச்சே இல்லையாங்க மனித உரிமைக்காக போராட நாங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா புக்கி சம்பாதிங்க அரசாங்கத்துக்கு ஒரு புக்கி சம்பாதி அலாரம் வந்து யாருமே கொடுக்க மாட்டாங்க நாங்க குடுக்குற அந்த சம்பவத்தை அலாரமா எடுத்து அதை சரிப்படுத்தினாங்க அப்படின்னா அடுத்தடுத்த வேறான நிகழ்வுகள் இருக்காது ஒண்ணு இல்லைங்க இன்னைக்கு அஞ்சு பேர் இருந்து போனாங்க அசால்ட்டா வந்து கமல்சன முடிச்சுட்டாங்க நாற்பத்தோரு பேர் இருந்தாங்க காமன் சேஷன் முடிச்சுட்டாங்க நீங்க பாக்குறீங்க அந்த காமன் சேஷனால முடியலைங்க பல கோடி ரூபாய் வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கும் நீதித்துறையிலேயே வந்து சொல்லிட்டு பல கோடி செலவழிது அரசாங்க மக்கள் பண்ணுங்க அதை சரியான முறையில டீல் பண்ணுங்க மக்கள் வரி பணத்தை தேவையில்லாம வீணடிக்காதீங்கிறதுக்காக என்ன மாதிரி பொதுநலத்தோட இருக்கக்கூடிய ஆர்வலர்கள் முன் வந்து போராடுறவங்க இதுல எந்த விதத்திலயும் அவருக்கோ எனக்கோ நீதி அதிகாரிகளுக்கோ எந்த தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியோ விருப்பம் இருப்போ இல்லங்க தவறு நடக்கும் போது சுத்தி நல்லா யோசிச்சு பாருங்க இப்போ இந்த ஏசோல மட்டும்தான்

மனித உரிமை ஆணையத்தை பொறுத்தளவுல கன்க்ளூட் பண்ணிட்டாங்க அதாவது அருணை ஐபிஎஸ் ஒரு அக்கவுண்டபிலிட்டியான ஆபீசர் அவர் மேல அக்யூஸ்ட் ஆக வேண்டிய ஆபீசர் அவருக்கு மேல நடவடிக்கை எடுக்கணுங்கிறத மனித உரிமை தெளிவா இருக்காங்க ஆனா அதை வந்து எவ்வளோ பண்ணணும் இல்லையா நாளைக்கு வந்து இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணணும் அப்படிங்கறத அவங்க காமிக்கணும் இல்ல சுட்டி காமிக்கிறதுக்காக தாங்க இந்த என்கொயரி கமிட்டியே நடந்தது